அன்புள்ள பொதுமக்களே, திருப்புறம்பியம் ஸ்ரீ இ சேவை மையத்தின் வணக்கங்கள். இன்று ஒரு புதிய சேவையின் தகவல். உஷா தையற்கலை பயிற்சி. உங்கள் இல்லத்தில் இருந்தே தையற்கலை பயிற்சி பெற வேண்டுமா? ஆம் என்றால் உடனடியாக குறைந்த பயிற்சி கட்டணத்தில் உஷா இன்டர்நேஷனல் மற்றும் சிஎஸ்சி இணைந்து நடத்தும் தையற் பயிற்சியில் சேர்த்து பயன்பெறவும். இன்றே உங்கள் அருகில் உள்ள பொது சேவை மையத்தை சிஎஸ்சி அணுகி பயிற்சியில் இணைந்து கொள்ளவும். பயிற்சி கட்டணமாக ஐநூறு ரூபாய். ஸ்மார்ட் போன் மற்றும் இன்டர்நெட் வசதி கட்டாயமாக இருக்க வேண்டும். உஷா சிலை ஆப் வாயிலாக பயிற்சி பெறலாம். முற்றிலும் தமிழ் மொழியில் ஆன்லைன் பயிற்சி. வீடியோக்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். எண்ணூறு மணி நேரம் தையல் பயிற்சி. ஐம்பதுக்கு பதினேழு சரியான விடை அளிப்பவர்களுக்கு உஷா சான்றுகள் வழங்கப்படும். பதிவு செய்ய தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை.
மேலும் விவரங்களுக்கு ஸ்ரீ இ சேவை மையம், C S C, தெற்கு தெரு, மினர்வா பள்ளி எதிரில், திருப்புறம்பியம். தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு ஒன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு இரண்டு.